இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் சமாதிக்கு போகாம மக்கள் மக்களாக நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிற நான் கேப்டனோட ஆசையை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார்.
சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அவரோட
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய Captain Vijayakanth.
Vinayagar கோவில் முன்னாடி இருந்து முதல் முறையே சாத்தூர் தொகுதியிலிருந்து நான் பேசுறேன். அது பார்த்த உடனே எனக்கு வெற்றிதான் தோணுது. நிச்சயம் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில நிச்சயம் பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களோட சொந்தக்காரங்க. நான் உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை, உங்களுக்கு சேவை செய்யதான் கேப்டன் எங்களை இங்க விட்டு போயிருக்காரு. இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் நான் இன்னைக்கு அவர் சமாதிக்கு போகாம மக்கள் மக்களாக நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிற நான் கேப்டனோட ஆசையை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார். அவரோட ஆசையை பூர்த்தி செய்தால் அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல களம் இறங்கியிருக்கேன். ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது. இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் முரசு சின்னத்துக்கு கொடுத்து பெருவாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும்னு நான் இருக்கை கூப்பி கேட்டுக்கிறேன். அப்போதான் நிச்சயம் கேப்டனோட ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா கேப் தேமுதிகவோட கேப்டன் நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு ஆசை, கோரிக்கையோட ஆசை கேப்டனுக்கு இந்த தேமுதிகல இருந்து ஒருத்தர் பாராளுமன்றம் போகணும்னு. ஆனா கடைசி வரைக்குமே கேப்டன் இதை பார்க்க முடியாம போயிட்டாரு. இன்னைக்கு அவர் மகனாக நான் நிற்கும் போது நிச்சயம் எங்க அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது எல்லாமே மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்கு என்ன தேவைன்னு உடனடியே போய் நிக்கணும். நிச்சயம்.